இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேனி மாவட்டம் போடி அருகே காதல் கணவனை மனைவியே அடித்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. செல்போனை விற்று மது குடித்ததால் ஆத்திரத்தில் கணவனை கொன்ற மனைவி ஒன்றும் தெரியாதது போல நாடகமாடிய நிலைமையில் தற்போது போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். தேனி மாவட்டம் போடியை அடுத்த ஜம்மநாயக்கம்பட்டியை சேர்ந்த 42 வயதாகக்கூடிய மோகன் என்பவர் எலக்ட்ரீசியனாக இருந்து வருகிறார். இவருடைய மனைவியின் பெயர்தான் கார்த்திகா. இவர்களுக்கு 2 மகன்களும் இருக்கிறார்கள். கடந்த மே 12ஆம் தேதி காலையில் மோகன் தன்னுடைய வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது பற்றி போடி டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது அவர் மது போதையில் வீட்டின் படிக்கட்டிலிருந்து தவறி விழுந்து இறந்துவிட்டதாக சொல்லப்பட்டது. இதனையடுத்து மோகனின் உடலை கைப்பற்றிய போடி டவுன் போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனையில் எலக்ட்ரீசியன் மோகன் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் கொலை வழக்காக மாற்றி விசாரணையை முடுக்கிவிட்டார்கள். அப்போது மோகனுடைய மனைவி மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அதில் கார்த்திகா தன்னுடைய கணவனை அடித்து கொன்றுவிட்டு நாடகமாடியது அம்பலமானது. கார்த்திகா போலீசாரிடம் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் சொன்னது என்னவென்றால், கார்த்திகாவும் மோகனும் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார்கள். மோகன் அடிக்கடி மது அருந்திவிட்டு வீட்டில் தகராறு செய்து வந்தார். கடந்த மே 11ஆம் தேதி மது குடிப்பதற்கு அவரிடம் பணம் இல்லை. இதனால் வீட்டிலிருந்த ஆண்ட்ராய்டு செல்போனை விற்று அதில் கிடைத்த பணத்தில் டாஸ்மார்க்கில் மதுபானம் வாங்கி குடித்திருக்கிறார். இது பற்றி அறிந்ததுமே மோகனிடம் கார்த்திகா இது பற்றி தட்டி கேட்டுள்ளார். அப்போது 2 பேருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த கார்த்திகா வீட்டில் கிடந்த உருட்டுக்கட்டையால் மோகனை தாக்கியுள்ளார். மேலும் தன்னுடைய காலால் அவருடைய நெஞ்சு, கழுத்து ஆகிய பகுதிகளில் மிதித்துள்ளார். கொஞ்ச நேரத்தில் அவர் மயங்கியுள்ளார். பின்னர் கார்த்திகாவும் மகன்களும் போடி நடுப்பட்டியில் வசித்து வரும் தன்னுடைய மாமியார் வண்ணக்கிளியின் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். மறுநாள் காலையில் மீண்டும் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது மோகன் இறந்து போனது தெரிய வந்தது. கணவனை கொலை செய்தது தெரிய வந்தால் அவமானம் என்று கருதிய கார்த்திகா வீட்டின் படிக்கட்டிலிருந்து மோகன் தவறி விழுந்து இறந்துவிட்டதாக நாடகமாடியிருக்கிறார். தற்போது போலீசார் கார்த்திகாவை கைது செய்து போடி கிளை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.